வணக்கம். கோரக்க சித்தர் ஆசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது, நம்ம நீ ஜாயின்ல வந்து பார்த்தோம்னா தேய்மானம் இருக்குது. அதில் காலில் வந்து பார்த்தோம்னா கை வச்சுட்டு காலை நீட்டி மடக்குனா கடக்கு முடக்குன்னு ஒரு சவுண்டு வரும், கர கர கரன்ட்டு. இது மாதிரி சவுண்டு வருது அப்படிங்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான ஒரு எக்ஸசைஸு, இதை மட்டும் ரெகுலராக நீங்கள் வீட்டில் செய்யுங்க. இதை செஞ்சு வந்தாலே அந்த சத்தமும் நாளடைவில் குறைஞ்சிரும். இந்த ஸ்ட்ரெச் பண்ண பண்ண பண்ணவே உங்களுடைய வலியும் குறைய ஆரம்பிச்சிரும். தேய்மானத்திலிருந்தும் நம்மளுடைய ஜாயிண்டை, நீ ஜாயிண்டை பாதுகாத்துக்கலாம். இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிறது இப்போ பார்ப்போம். நல்லா ஃப்ளாட்டாக படுத்துருங்க. இது மாதிரி வந்து ஒரு பேண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ளாட்டாக படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட காலில் மாட்டிருங்க. எந்த கால் வலி இருக்கோ அந்த காலில் மாட்டிட்டு ஃபுல்லாக படுத்துட்டு காலை நல்லா ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கணும். ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கிட்டு காலை இப்போ ஸ்ட்ரைட்டாக தூக்கணும். தூக்கும் பொழுது நம்ம அந்த பெல்ட்டை நல்லா கீழ் நோக்கி இழுத்து பிடிச்சிக்கணும். தூக்கி இப்படி ஸ்ட்ரைட் பண்ணி நிற்கணும். அப்போ பார்த்தோம்னா ஒரு பெயின் வந்து இந்த இடத்துல நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த இடத்துல இந்த ஃபீல் வருது, பெயின் இருக்குது அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய ஸ்ட்ரெச்சிங் வந்து கரெக்டு. அது ஒரு 15 டைம் வந்து செய்யுங்க. இந்த பொசிஷன்லேயே, அதான் ஸ்ட்ரைட்டாக இப்போ தூக்கி வச்சிருக்கோம், இதே பொசிஷன்லேயே ஒரு 15 செகண்ட் ஹோல்டிங்கில் வச்சிருங்க. தென் ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. எக்ஸசைஸை வந்து டெய்லி ரெகுலராக நீங்கள் பண்ணி வரும்பொழுது நம்மளுடைய நீ ஜாயிண்டில் உள்ள தசைகளும் வலுப்பெறும். அந்த ஜாயிண்ட்டை சுற்றி உள்ள ஜவ்வுகளும் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். வலி வந்து நாளடைவில் மெதுவாக குறைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். இதை தொடர்ந்து செய்யுங்க. இது பயன்களையும் பலன்களையும் என் கமெண்டில் தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.